ஆனால் ஐயா, இன்றைக்கி இருக்கிற கொடுமை என்னென்னா, இதில் நீங்கள் நம்ம இஸ்லாத்தில் இது எந்த மாதிரி வழிமுறைகள் இந்த இளைஞர்களுக்கு வேணும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமை, இன்றைக்கி ஒரு திருமணம் ஆகிவிட்ட பிறகு கணவன் மனைவி அந்த குழந்தை, இது ஒரு வகையான வாழ்க்கை. இன்றைக்கி தந்தை தாயரோட கூட வச்சுக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இது இஸ்லாத்தில் என்ன சொல்லப்படுதுங்க?
இது நல்ல ஒரு கேள்வி. ஆனால் உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியோர்களை வந்து சுமையாக இல்லாமல் சுகமாக கருத வேண்டும்.
மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்னைக்கு முதியோர் எல்லாம் பெருகிடுச்சு.
முதியோர் இருப்பது வந்து மிகப்பெரிய அருள் வளத்தில் ஒன்று. ஆனால் உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் முஸ்லீம்கள் இருப்பதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம பல முறை பேசியிருக்கிறோம்.
சரி சரி.
ஒரு முறை சுகி சிவமே இதை ஆய்வு பண்ணியிருக்கிறார். பல்வேறு முதியோர் இல்லத்துக்கு போய் கேட்டிருக்கிறார், இங்கே யாராவது பாய்மா இருக்கிறாங்களா, பாய் இருக்கிறாரா அப்படின்னா அங்கே உள்ளவங்களாம் மறுத்துருக்கிறாங்க பல இடங்களில். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு என்னன்னா ஒரு சாதாரண முஸ்லீமாக இருந்தாலும், ரொம்ப ஏழை முஸ்லீமாக இருந்தாலும் அம்மாவை வெளியே போன்னு சொல்ல மாட்டான், அப்பா வெளியே போன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் தனிப்பட்ட முறையில் அவன் வந்து வணக்கத்தில் கூட குறைவாக இருக்கலாம். ஆனால் அம்மா அப்பா பொறுத்த வரைக்கும் வெளியே போ அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை வந்து அந்த அளவுக்கு இல்லை.